Ambulimama kathaigal.
ஆசியே சாபம். கல்லூரோட கிராம அதிகாரி கஜபதி. அவன் ரொம்ப கொடியவன். அவன் பல அக்கிரமங்களை செஞ்சு ஊர் மக்களை பயமுறுத்தி பணம் பறிச்சு வந்தான். அவனுக்கு அரச சபையில உள்ள சில அதிகாரிகளோட ஆதரவு இருந்ததுனால மக்கள் அவனை பத்தி புகார்கள் சொல்லியும் அது எடுபடாம போச்சு. அந்த ஊர்ல பஞ்சாட்சரம்ங்கிறவன் இருந்தான். அவன் தன்னோட ஊருக்கு வர்ற சன்னியாசிகளை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உபசரிச்சு அவங்க சொல்ற அறிவுரைகளை கேட்க கூட்டங்களையும் ஏற்பாடு செஞ்சு வந்தான். ஒரு நாள் சத்தியசீலன்கிற யோகி கல்லூருக்கு வந்தோன்னே பஞ்சாட்சரம் அவரை வரவேற்று தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். சத்தியசீலர் சக்தி வாய்ந்த மகான். அவர் எதை சொன்னாலும் அது அப்படியே நடக்கும். அவரோட அறிவுரைகளை கேட்க பஞ்சாட்சரம் வழக்கம் போல தன்னோட வீட்டுல ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சான். அப்போ பலர் அவர்கிட்ட கிராம அதிகாரி கஜபதி செய்யற அக்கிரமங்களை சொல்லி அதுக்கு முடிவு கட்டுமாறு கேட்டுக்கிட்டாங்க. சத்தியசீலரும், கவலைப்படாதீங்க, நீங்க நேர் வழியில போனா அந்த கஜபதியால எதுவுமே செய்ய முடியாது, அவனை லட்சியம் செய்யாம இருங்கன்னு சொன்னாரு. மக்களும் அவர் சொன்னபடியே நடந்து கஜபதியை அலட்சியம் செஞ்சாங்க. ஒரு நாள் ஒரு விவசாயி ஓடி வந்து சத்தியசீலரை பார்த்து, ஐயா, என்னோட மாடு தன்னோட வயல்ல பூந்து பயிரை மேய்ஞ்சிட்டதா சொல்லி அதை கஜபதி பிடிச்சு வச்சிருக்கான். அதுக்கு நூறு வராகன்கள் அபராதம் செலுத்தலைன்னா நான் இந்த ஊரை விட்டே போயிடணுமா, நீங்க தான் என்ன அவன்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொன்னான். சத்தியசீலரும், கவலைப்படாத, கடவுள் உனக்கு துணை புரிவார்னு சொன்னாரு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த விவசாயி தன்னோட வீட்டு கொல்லைப்புறத்துல செடிகளுக்கு பாத்தி கட்ட குழி தோண்டினப்போ ஒரு சிறிய பித்தளை குடம் கிடைச்சிது. அவன் அதை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். அதுல இருந்து ஒரு தங்க நாணயத்தை எடுத்து கஜபதி கிட்ட கொடுத்துட்டு தன்னோட மாட்டை மீட்டு வந்தான். ஏழை விவசாயிக்கு தங்க நாணயம் கிடைச்சதுன்னா அவனுக்கு புதையல் கண்டிப்பா கிடைச்சிருக்கணும்னு கஜபதி யூகிச்சிட்டான். அதனால அவன் தன்னோட ஆட்களோட விவசாயியோட வீட்டுக்கு வந்து சோதனை போட்டான். தங்க நாணயங்கள் நிறைஞ்ச செப்பு குடத்தை பார்த்து இது அரசாங்கத்துக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லி அவன் அதை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். அவன் அதை தன்னோட இரும்பு பெட்டகத்துல வச்சப்போ திடுக்கிட்டு போனான். ஏன்னா அதுல தங்க நாணயங்களுக்கு பதிலா தேள்களும் நண்டுகளும் நட்டுவாய்க்கிளிகளும் தான் இருந்தது. கஜபதி என்ன செய்யறதுன்னு தெரியாம மலைச்சு போய் நின்னான். பஞ்சாட்சரத்தோட நண்பன் ராமசாமி, அவனோட மகள் கீதா. அழகியான அவளை போக்கிரியான தன்னோட மகனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க கஜபதி நினைச்சான். இதை விரும்பாத ராமசாமி சத்தியசீலர்கிட்ட முறையிட்டோன்ன அவரும் கவலைப்படாத, கடவுள் உனக்கு துணை புரிவார்னு சொல்லி அனுப்புனாரு. ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் தலைநகர்ல இருந்து அரசாங்க பொக்கிஷதாரர் கல்லூருக்கு வந்தாரு. அவர் ராமசாமியை பார்த்து அவனோட மகளை தன்னோட மகனுக்கு திருமணம் செஞ்சுக்கிறதா சொன்னாரு. அவரோட மகன் கஜபதியோட மகனை போல இல்லாம அழகனாவும் நல்ல குணங்கள் உள்ளவனாவும் இருந்தான். சத்தியசீலர் முன்னாடி அந்த விவாகம் சிறப்பா நடந்தது. அரசாங்க உயர் அதிகாரியோட மகனோட திருமணம். அதனால கஜபதியால அதை தடுத்து நிறுத்த முடியாம போச்சு. அப்போ கஜபதிக்கு சத்தியசீலர் சக்தி வாய்ந்தவர்னு தெரிஞ்சுது. அவர் சொல்றது அப்படியே நடக்குதுன்னு புரிஞ்சுது. அவன் அவரை பார்த்து, சுவாமி, நீங்க ஒருத்தருக்கு நல்லது நடக்கணும்னு ஆசிகள் சொல்றீங்க, அது அப்படியே நடந்துடுது. அதனால எனக்கும் உங்களோட ஆசிகளை கொடுங்கன்னு சொன்னான். அவரோ, எனக்கு ஒரு சக்தியும் இல்லை, எல்லோருக்கும் கடவுள் துணை இருப்பாருன்னு சொல்லி தான் அனுப்புறேன். அதனால கடவுள் தான் எல்லாத்தையும் செய்யறாரு, நான் சொல்றதால எதுவும் நடந்துடுறது இல்லைன்னு சொன்னாரு. அதை கேட்ட கஜபதி கோபமா, எனக்கா ஆசிகளை சொல்ல மறுக்கிறீங்க? நான் அடுத்த வாரமே இந்த நாட்டு மன்னரை இந்த ஊருக்கு வரவழைச்சி அவர் முன்னாடி நீங்களே என்ன ஆசீர்வதிக்கும்படி செய்யறேன்னு சொன்னான். சத்தியசீலரும் சிரிச்சுக்கிட்டே உன்னோட விருப்பப்படியே செய்யின்னு சொல்லி அவனை அனுப்பினாரு. அந்த நாட்டு மன்னனுக்கு கல்லூர்ல உள்ள சத்தியசீலரை பத்தி தெரிய வந்தது. அவன் அவரை பார்க்க கல்லூருக்கு வந்தான். கிராம அதிகாரி மன்னனை வரவேற்று ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சான். அந்த கூட்டத்துக்கு சத்தியசீலரும் வந்தாரு. அப்போ கூட்டத்துல கஜபதி சத்தியசீலர் கிட்ட, நீங்க மன்னரையும் என்னையும் ஆசீர்வதிங்கன்னு சொன்னான். சத்தியசீலரும், அரசே, நான் உங்களுக்கு ஆசிகள் கொடுக்க தகுதி உள்ளவன் இல்லை, எல்லாம் கடவுளோட செயல். மன்னருக்கு கடவுள் கொடுக்கறாரு, மன்னனும் அதை மக்களுக்கு ஆசிகளா கொடுக்கறான். இப்போ நான் இந்த கிராம அதிகாரிக்கு ஆசிகளை கொடுக்கலாம். சில சமயங்கள்ல ஆசிகளே சாபங்களாவும் ஆயிடுதுன்னு சொன்னாரு. மன்னனும் ஆசிகள் சாபங்களாகுமான்னு ஆச்சரியத்தோட கேட்டான். சத்தியசீலரும், நீங்களே அதை பார்க்க போறீங்க. இந்த கிராம அதிகாரி கஜபதி தன்னோட செயல்களுக்கு ரெண்டு மடங்கு பலன்களை அனுபவிக்கணும்னு ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னாரு. கஜபதி அதை கேட்டு நடுநடுங்கி, அரசே, எனக்கு இவரோட ஆசிகள் வேணாம், இதை இவர் திரும்ப எடுத்துக்கட்டும்னு சொன்னான். மன்னன் ஆச்சரியப்பட்டு, கஜபதி, ஏன் இந்த மகானோட ஆசிகளை வேணான்னு சொல்ற? உன்னோட செயல்களுக்கு ரெண்டு மடங்கள் பலன் கிடைக்குதே, நீ செய்யறது எல்லாம் நல்ல செயல்கள் தானே, அந்த புண்ணிய காரியங்களுக்கான பலன்கள் உனக்கு ரெண்டு மடங்கா கிடைக்க போகுதே, அதுக்காக நீ சந்தோஷம் தானே படணும்னு சொன்னான். கஜபதி அதை கேட்டு நடுங்கி, அரசே, இவரோட ஆசிகள் எனக்கு கிடைக்காம இருந்தாலே போதும், நான் எப்பவும் போலவே இருந்துட்டு போறேன்னு கெஞ்சிற குரல்ல கேட்டுக்கிட்டான். அதை கேட்ட மன்னன் ஆச்சரியப்பட்டு அவனை பார்த்தான். அப்போ ஊரார் ஒவ்வொருத்தரா மன்னன் கிட்ட கஜபதி செஞ்சு வர்ற அக்கிரமங்களை விவரமா சொன்னாங்க. கஜபதி செஞ்ச மோசடிகள், ஏமாற்று வேலைகள்னு எல்லாம் தெரிஞ்சுது. மன்னன் உடனே கஜபதியை பார்த்து, ஓஹோ, நீ செஞ்சது எல்லாம் அக்கிரம செயல்களா? அதுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும்னு இந்த மகான் சொன்னது பலிக்குமுன்னு தானே பயப்படுற? இனியும் உனக்கு அரசாங்கத்துல வேலை இல்லைன்னு கோபத்தோட சொல்லி அவனை பதவி நீக்கம் செஞ்சு அவன் செஞ்ச குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிச்சான். நேர்மை மிக்க சத்தியசீலரை கிராம அதிகாரியா நியமிச்சான்.